அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரும் இஸ்லாமிய பண்டிகையான ஈத் பெருநாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் நீண்ட விடுமுறையை அனுபவிக்க உள்ளார்கள். வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில் ரமலான் அதன் முழு முப்பது நாட்களையும் நிறைவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த வருடத்தின் ஈத் விடுமுறையானது ஐந்து நாட்கள் நீட்டிக்க வாய்ப்புள்ளது. இஸ்லாமிய நாட்காட்டியின்படி சவ்வால் மாதத்தின் முதல் நாளில் ஈத் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. அமீரகத்தின் பிறை பார்க்கும் குழு ரமலான் இருபத்தி ஒன்பதாவது நாளான சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பதாவது அன்று பிறை பார்த்தால் புனித மாதம் இருபத்தொன்பது நாட்களில் முடிவடையும். இதனால் ஈத் விடுமுறையானது மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை முதல் ஏப்ரல் ஒன்று செவ்வாய்க்கிழமை வரை இருக்கும். அதாவது வார விடுமுறையான சனிக்கிழமையும் சேர்த்து நான்கு நாட்கள் நீண்ட விடுமுறை கிடைக்கும். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பிறை காணாவிட்டால் ரமலான் நோன்பானது முப்பது நாட்கள் நீடிக்கும். எனவே ஈத் விடுமுறையானது சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை வரை இருக்கும் எனவும், இதனால் குடியிருப்பாளர்கள் ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறையை அனுபவிக்கலாம். இப்படியான சூழ்நிலையில் துபாயில் வானியல் குழுவானது குடியிருப்பாளர்களை இப்படியான சூழ்நிலையில் துபாய் வானியல் குழுவானது குடியிருப்பாளர்களை மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பாரம்பரிய நிலவை பார்க்கும் நிகழ்வில் பங்கேற்கவும் தொலைநோக்கியை பயன்படுத்தி மேற்கு அடிவானத்தை நோக்கி பார்க்குமாறும் கூறியுள்ளது. மேலும் பிறையை கண்டால் உள்ளூர் அதிகாரிகளிடமோ அல்லது அதிகாரப்பூர்வ நிலவை பார்க்கும் குழுவிடமோ தெரிவிக்குமாறு அமீரக குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். எனவே மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சந்திரனை பார்க்கும் குழு கூடும்போது விடுமுறையின் உண்மையான உறுதிப்பட்ட தேதிகள் அறிவிக்கப்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.